சகர் என்று ஒரு நரகம், மோசமான அந்த நரகத்தில் உள்ளவர்கள் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, ஏன் நீங்கள் என்ன செய்தீர்கள், இவ்வளவு மோசமான நரகத்தினுடைய சகர் என்கிற படுகொலிக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்களே, மா சலக்கக்கும் ஃபீ சகர். அவர்கள் பதில் சொல்லுவார்கள், காலு லம் நகு மினல் முஸல்லீன் வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன். நாங்கள் தொழவில்லை, வணங்கவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை. இந்த ரெண்டும் தான் ஒரு மாபெரும் நரகத்தினுடைய படுகுழிக்கு, பாதாளத்திற்கு அவர்களை போய் தள்ளி இருக்கிறது. பசித்தவனுக்கு உணவில்லாமல் செய்யக்கூடிய கொடுஞ்செயலை போல, கொடூரத்தை போல அல்லது குரூரத்தை போல உலகத்தில் வேறு எந்த பாவமும் இல்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை பரப்புங்கள் என்பதையும் பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள் என்பதையும் மதீனாவினுடைய துவக்க பாடமாகவே வைத்திருந்தார்கள். பல நேரங்களில் நிறைய இருப்பவர்கள் கொடுக்க வேண்டும் என்று புரிந்து கொள்வார்களோ என்னவோ என்பதற்குத்தான் இந்த வார்த்தையும் சொன்னார்கள். வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு பேரித்தம் பழத்தினுடைய ஒரு கீற்றை பிடிந்து அதன் ஒரு துண்டை கொடுத்தாவது உங்களை நரகத்திலே இருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்கிற காத்தரமான அந்த நபி மொழி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.